P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆட்டோகிராப் திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கு, ரீ ரிலீஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சேரனோட இயக்கத்தில் ஒரு இருபத்தோரு வருஷத்துக்கு பிறகு ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் மே ஜூனில் வரும்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரிலீஸ் பண்ணி இரண்டாவது வாரமாக திரையரங்கில் சக்க போர்டு போட்டுக்கிட்டு இருந்தது. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா சேரன் அவர்கள் இயக்கத்தில் வந்த ஒரு அருமையான படம். இந்த திரைப்படத்தில் பார்த்திங்கன்னா ஸ்னேகா போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. தன்னோட கதை இளமை சூப்பராக கொடுத்துருப்பார். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு தேட்டரில் ஓடி வசூல் ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்தது. சேரனோட இயக்கத்திலே பார்த்திங்கன்னா வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு திரைப்படம், சிறந்த திரைப்படம் என்பது இந்த திரைப்படம். இப்போ ரீ ரிலீஸில் பார்த்திங்கன்னா தேட்டரில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஷோ ஹவுஸ்ஃபுல். ஒரு முறை பார்த்தவங்களாம் திரும்ப நான் ரெண்டு முறை பார்த்துருக்கேன். அந்த சென்டிமெண்ட்டான ஒரு விஷயங்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப எதிர்பார்த்துருந்தாங்க. எதிர்பார்த்து தேட்டரில் போய் பார்த்து ரசிகர்கள் கொண்டாடினாங்க. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் நல்ல ஒரு வசூல் கொடுத்துருக்கு. ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக போன வாரம் வந்த திரைப்படங்களிலே ஆட்டோகிராஃப் திரைப்படம் அமைஞ்சிருக்கு. பொதுவாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் ஆட்டோகிராஃபு கிட்டத்தட்ட ஒரு நூறு திரையரங்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்கு. மற்ற ஊர்கள்லாம் பார்க்கும்போது ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா ரசிகர்கள் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். எந்த ஒரு கவர்ச்சியும் இல்லாத தன்னோட வாழ்க்கை பயணத்தை சூப்பராக எடுத்திருப்பார் ஆட்டோகிராஃப் என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சேரனோட இயக்கத்தில் தரமான ஒரு சம்பவங்களை செய்கிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தொன்னாந்தேதி ரீ ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் தான், அதையும் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தொன்று ரீ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இளைய தளபதி விஜய், சூர்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சித்திக் இயக்கத்தில் தேவயானி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு குடும்ப திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை வடிவேல் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு காமெடி கலந்த ஒரு சுவையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக விஜயோட திரைப்படங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு கண்டினியூவாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இருபத்தொன்னாந்தேதி இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் தேட்டரில் ஒரு இரநூறு தேட்டரில் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த திரைப்படம் ஃபோர் கே தரத்தில் ரீ ரிலீஸ் ஆகிக்குது. இதில் இருக்க பாடலும் சரி படமும் வேறு லெவலில் கொண்டாடப்படும். புக்கிங் ஷோலாம் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே புக் பண்ணியிருப்பாங்க. அந்தளவுக்கு ஆன்லைன் ஷோலாம் எல்லோரும் புக் பண்ணியிருக்காங்க. ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் சூர்யா ஃபேனும் விஜய் அவர்களோட ஃபேனும் பார்த்தீங்கன்னா அதிகமாக புக் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படமும் இருபத்தொன்னாந்தேதி ரிலீஸ் ஆகுது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த திரைப்படமாக நாயகன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறாம் தேதி ரிலீஸ் ஆச்சுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறு சக்கப்போடு போட்ட திரைப்படங்களில் அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தேட்டரில் நல்லா சக்கப்போடு போட்டது. வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். கிட்டத்தட்ட மணிரத்னம் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த ஒரு அருமையான திரைப்படங்க. இந்த திரைப்படத்திற்கு மாதிரி எந்த ஒரு கதைகளமும் அமையாது. அப்படி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் வெளிவந்தது. முக்தா புலிம் இந்த திரைப்படத்தை கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிலீஸ் பண்ணியிருக்கு. தீபாவளி முடிஞ்சு இது தீபாவளி சமயத்தில் அந்த சமயத்தில் வெளிவந்தது. ஒரு நானூறு தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூல் கொடுத்துருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அந்த அளவுக்கு ஒன்றும் கொடுக்கல, தோல்வியை தான் சந்திச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் போர்க்கே தரத்தில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணினாலும் அந்த திரைப்படத்தோட வசூல் எடுத்துருவாங்க. போர்க்கை தரத்தில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒன்றும் செலவாகாது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ஆயிருந்தால் கூட அவங்களுக்கு வசூல் ரீதியாக பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் கிட்ட வசூல் அடிச்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான செய்த படம் படம் தான் நாயகன். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு பத்து தேட்டரில் தான் இப்போ குறிப்பாக ஓடிக்கிட்டு இருக்கும். மதுரை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், சென்னையில் ஒரே ஒரு தேட்டரில் மட்டும்தான் ஓடுது போல். மற்ற இடங்கள்லாம் அந்த திரைப்படம் நாயகன் திரைப்படத்தை எடுத்துட்டாங்க. குறிப்பாக நல்ல ஒரு திரைப்படங்க. இந்த ஒரு திரைப்படத்தை போல் நாயகன் உலக நாயகனுக்கு பேர் புகழ் கொண்ட ஆண்ட ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு திரைப்படங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் போட்டி போட்டு வந்து இண்டஸ்ட்ரி அளவில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம் நாயகன். மிக அருமையான ஒரு திரைப்படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த சிறந்த திரைப்படங்களே இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கிடைக்கி வசூல் ரீதியாகவும் திரையரங்களும் அதிகமாக கொண்டாடினாங்க. எல்லா ஊர்களுமே பார்த்திங்கன்னா பெங்களூரில் வெளியே வரல, ஓசூர்லேருந்து வந்து இங்கே பார்த்துட்டு போனாங்க. அந்த அளவுக்கு கேரளா போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் வசூல் ரீதியாக தரமான ஒரு சம்பவங்களை செய்த நல்ல ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தாங்க நாயகன். பல திரையரங்கில் வெளியாகி கிட்டத்தட்ட ரெண்டு ஷோ, மூணு ஷோ, நாலு ஷோன்னு சொல்லி ஹவுஸ்ஃபுல் ஷோவும் கொண்டாடப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது நாயகன். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வாரமும் நல்லா சக்கப்போட்டு போட்டுச்சு. ரெண்டு வாரம் தேட்டரில் ஓடி வசூல் ரீதியாக அந்த திரைப்படத்தை போர்க்கை தரத்தில் உள்ளதை எடுத்துட்டாங்க. குறிப்பாக இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தாங்க. ரீ ரிலீஸ்லையும் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. நாயகன் திரைப்படம் ஒரு தரமான சம்பவங்களை செஞ்சுருக்குங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு பத்து தேட்டரில் ஓடுது. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்த திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அக்டோபரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படம் இரண்டாவது வாரமாக சக்கப்போடு போட்டது. மனிதன் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி, ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தேட்டர் பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா விருதுநகர், சிவகாசி போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து தேட்டரில் மனிதன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபோர் கே தரத்தில் இந்த திரைப்படத்தை குரு என்டர்பிரைஸ் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இதுக்கு முன்னே பண்ணாங்க, ஆனால் ஃபோர் கே தரத்தில் இப்போ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மனிதன் திரைப்படம் ஒரு அருமையான திரைப்படம். ஒரு பத்து தேட்டருக்கு மேலே இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக சிறுவில்லிபுத்தூர்லேயும் இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த திரைப்படத்தில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, வசூல் ரீதியாகவும் ரீ ரிலீஸ்லேயும் தன்னோட வசூல் எடுத்துருச்சுங்க. நாயகன் மனிதன் என்று கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு படமே போட்டி போட்டு அந்த சமயத்தில் வெளிவந்தது. அந்த சமயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படமாக இந்த மனிதன் திரைப்படம் அமைந்தது. மனிதன் திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக நல்ல ஒரு சப்போர்ட்டும் இருந்தது. கிட்டத்தட்ட ரசிகர்களோட சப்போர்ட் அதிகமாக இருந்து திரையரங்கில் அந்த அளவுக்கு பிரமாதமாக கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படங்களில் இந்த திரைப்படம் தான் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். மனிதன் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. போஸ்டர் பார்த்தோன்னே நமக்கு ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு பத்து தேட்டரில் ஓடுது. ஏன்னா சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் ஒரு முந்நூறு தேட்டர், இரநூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப இப்போ ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்குமே பல தேட்டரில் திரும்ப ஓடிட்டு இருக்காங்க கண்டினியூவாக. பொதுவாக இந்த திட்டை டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எண்பது ரூபா, அறுபது ரூபா அந்த மாதிரி தான் டிக்கெட் இருக்குது. திரையரங்கில் ஓரளவுக்கு சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கும் மனிதன் நாயகன் திரைப்படங்களை பொறுத்து சூப்பரான திரைப்படங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. மனிதனும் நல்ல ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தாங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதனைத் தொடர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி இருபதாவது வாரம் கடந்து இருபத்தி ஓராவது வாரமாக சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. வெள்ளி விழாவை நோக்கி கிட்டத்தட்ட ஆல்பர்ட் தேட்டர், அதனைத் தொடர்ந்து புளியங்குடி, அதனைத் தொடர்ந்து கோவை போன்ற தேட்டரில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மாசுங்க. நூறாவது நாள் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சாவது நாளும் சாப்பாடு போட்டு மிகப்பெரிய கட் அவுட் பேனர்லாம் வச்சு ரசிகர்கள் கொண்டாடி இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நூற்றி ஐம்பதாவது நாளும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி சக்க போடு போடும் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமையும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படமாக புரட்சித் தலைவர் அவர்கள் இதயக்கனி. இதில் இருக்க பாடல் எல்லாமே முத்து முத்தான பாடல் கொண்ட ஒரு சிறப்பான நடிப்பு. தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். கிட்டத்தட்ட இந்த இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நூறு நாள் ஓடுமா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது நாளை தாண்டி இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டுக்கொண்டு இருபத்தி ஓராவது வாரமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் இதயக்கனி ஆல்பர்ட் தேட்டரு போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ரீல்ஸ் பல ஊர்களில் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஆல்பர்ட் தேட்டர் தான் தினம் தினம் ரெண்டு ஷோ மூணு ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஷோ ஓட்டுனாங்க. ஒரு ஷோ ஓட்டினி கூட வெள்ளி விழா காண்ட திரைப்படங்கள் இருக்குது. அதுபோல் புரட்சித் தலைவர் அவரோட இதயக்கனி திரைப்படம் பார்த்திங்கன்னா ஆல்பர்ட் தேட்டரில் சக்க போடு போட்டுக்கிறது. வசூல் ரீதியாக அப்போவுமே நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்க. இந்த திரைப்படம் இப்போவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கிறது. ஆல்பர்ட் தேட்டரில் சக்க போடு போட்டுக்கின்றது. ரசிகர்களோட எதிர்பார்ப்பை ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக ஒரு தரமான சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு படமெல்லாம் வருமானம் செய்ய முடியாது. தலைவர் சூப்பராக நடிச்சிருப்பார். அவர் நம்ம விட்டு மறைஞ்சிருந்தாலும் அவருக்கு ஏற்றா போல் திரைப்படங்களை அவர் பேர் சொல்லும் அளவுக்கு எல்லா திரைப்படங்களும் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான திரைப்படங்களை கொடுத்துருக்கிறாரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரையரங்கில் சக்க போடு போட்டு இருபதாவது நாள் கடந்து இருபதாவது வாரம் கடந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஓராவது வாரமாக வெற்றி நடை போட்டு கொண்டது. வசூல் ரீதியாகவும் நல்ல ஒரு வசூல். கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் தினமும் உட்காந்து பார்க்குறாங்க ஆல்பர்ட் தேட்டரில். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறது. நூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாளை வெள்ளி விழாவை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் அவர்களின் இதயக்கனி சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறது.